அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? வரைவின்மகளிர் என்ற அதிகாரத்திலிருந்து தொள்ளாயிரத்தி பதினாறாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளில் அறிவுடையவர்களுடைய பண்பு நலத்தை பற்றி சொல்றார். அறிவுடையவர்கள் இந்த விலைமகளிர் தரக்கூடிய அற்ப இன்பத்தை பெறமாட்டார்கள், விரும்ப மாட்டார்கள்னு சென்ற குறளில் பார்த்தோம். இந்த குறள் அதை மேலும் விரிவுபடுத்தி ரொம்ப அழகாக சொல்றார் வள்ளுவர். என்ன சொல்றாருன்னா, தகை செருக்கி, தகை என்றால் தகுதி. என்ன தகுதி? இந்த விலைமகளிர் சும்மா ஒப்பனை மட்டும் பண்ணிட்டு வர்றதில்லை, விதவிதமான உடைகளை அணிந்து தலையை வாரி அதை விதவிதமான சடைகள்லாம் பின்னி பார்ப்பதற்கு மிக அழகான தோற்றத்தோடு வருகின்ற அந்த விலைமகளிர், அவங்க அதை மட்டுமே பண்றதில்ல, வேறு தகுதி சிறப்புகளும் அவர்களுக்கு உண்டு. என்ன சிறப்புகள்னா, அவர்கள் சிறந்த முறையிலே ஆடுவார்கள், நடனம் ஆடுவார்கள். அவர்கள் சிறந்த முறையிலே பாடுவார்கள். அவர் மிக அழகாக தோற்றமளிப்பார்கள். அப்போ அவர்களுக்கு என்ன கலைகள்லாம் தெரியும்னா, ஆடல் கலை தெரியும், இசைக்கலை தெரியும், அழகு கலை, தன்னை தங்களை எப்படி அழகுபடுத்துவது என்ற கலை இயற்கையாகவே அவர் அழகாகவும் இருப்பார்கள். ஆடல், பாடல், அழகு என்ற மூன்றும் ஒருங்கே பொருந்திய அந்த பொருளை விரும்புகின்ற பெண்கள், அந்த தகுதியை உடைய பெண்கள். எந்த தகுதியுடைய பெண்கள்? ஆடல், பாடல், அழகு என்ற தகுதியினுடைய விலைமகளிர். அந்த விலைமகளிருடைய புன்னலம் அற்ப இன்பத்தை அவர்களுடைய தோள், அவருடைய தோள் ரொம்ப அழகா இருக்கும். அதெல்லாம் பழைய புலவர்களெல்லாம், பழங்கால புலவர்களெல்லாம் இளமையான மூங்கிலை போன்ற தோள்கள் என்று வர்ணிப்பார்கள். அப்போ அப்படிப்பட்ட அழகான தோள்களை இந்த அறிவுடையவர்கள் தொடமாட்டார்கள். எத்தகைய அறிவுடையவர்கள்? தங்களுடைய நல்ல அறிவினை இந்த உலகத்துக்கு பரப்புகின்ற அறி அறிவினை உடையவர்கள், அறிஞர்கள். அவர்கள் இந்த இழிவான பொருளை விரும்புகின்ற அற்ப இன்பத்தை நாடி அவரிடத்திலே அவருடைய தோளை தொடவே மாட்டார்கள். அப்போ தோளை யார் தொடுவான்? அறிவில்லாதவன், புத்தி கெட்டவன், மூளை இல்லாதவன், குடும்ப பொறுப்பு இல்லாதவன், சமூக பொறுப்பு இல்லாதவன், தீய ஒழுக்கமுடையவன் தான் போவான். அவன்கிட்ட வேணா பொருள் இருக்கிறத வச்சுனால அவன் சிறந்தவனாக முடியாது. அப்போ தம்மிடம் உள்ள அறிவு என்கிற செல்வத்தை இந்த உலகத்துக்கே பரப்புகின்ற அறிவினையுடைய சான்றோர்கள் ஆடல் பாடல் அழகு என்ற தகுதியினுடைய விலை மாதர்களுடைய தோள்களை அந்த அற்ப தழுவதனால் ஏற்படக்கூடிய அற்பமான இன்பத்தை விரும்ப மாட்டார்கள். அவர்கள் தோள்களை தொடவும் மாட்டார்கள். அது என்ன பொருள்? சுருக்கமாக சொல்லுங்க. அறிவுடையவர்கள் விலை மாதர்களுடைய தோள்களை தொடமாட்டார்கள், விரும்பி தொடமாட்டார்கள். அதுதான் என்னுடைய குறளினுடைய பொருள். இப்பொழுது மீண்டும் இந்த குறளை பார்ப்போமா? தன்னலம் பாரிப்பார் தோயார் தகை செருக்கி புன்னலம் பாரிப்பார் தோள். இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Those who would spread the fame of their goodness will not touch the shoulders of women who pride themselves on their accomplishments and sell themselves to all who pay. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.